என்னைக்காவது நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. எங்க தொட்டுப்பாரு. கல்வி மருத்துவம் முற்றிலும் இலவசம், சரியான சமமான தரமான கல்வி, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம். தொட்டுப்பாரு, தொடமாட்டான். மருத்துவம் ஆரம்ப சுகாதார மருத்துவத்துல இருந்து உயர் சிகிச்சை வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன முறையிலான சுகாதாரத்தோடு கூடிய மருத்துவமனைகள் இலவசம். அதுவும் எப்படி முதலமைச்சருக்கே உடம்பு முடியல அப்படின்னாலும் இன்னைக்கு போய் ஐயா அப்போலோ உட்கார்ந்து இருந்தாரு பாருங்க ஸ்டாலின், அப்படி உட்காரக்கூடாது. அண்ணன் சீமான் முதலமைச்சராக இருந்தால் அண்ணன் சீமானுக்கு உடல் குறைவு ஏற்பட்டால் அவர் அரசு மருத்துவமனையில வந்து படுக்கணும், சட்டம். இதெல்லாம் பேசணும்ல, இதையெல்லாம் தொடமாட்டான். இந்த கோட்பாட்டு ரீதியா என்னைக்காவது தொற்றுக்கானான்னு சொல்லுங்க, எதையாவது தொற்றுக்கானா? விவசாயம் குறித்து, வேளாண் குறித்து, நீர்வளம் குறித்து, நிலவளம் குறித்து, கடல் வளம் குறித்து, இன்னும் சொல்ல போனால் கனிம வள கொள்ளை குறித்து எவ்வளவோ பேசுறாரு. எல்லா உயிர்களுக்குமான அரசியல் பேசுறாரு. எங்க தொட சொல்லு, தொடமாட்டான். அப்படியே வெளிப்பக்கமாவே நின்னுகிட்டு வட்டத்துக்கு வெளியே நின்னுட்டு கம்பு சுத்திக்கிட்டே இருப்பான். அவரை பார்த்துட்டார், இவரை பார்த்துட்டார், இவருக்கு பி டீம், உனக்கு என்ன வேலை, நீ அரசியலுக்கு வந்தியா, நீ என்ன செய்ய போற, இது வரைக்கும் வந்த பயலா நீ என்ன செஞ்சேன்னு சொல்ல வக்கற்று நம்மளை நோக்கி அவர் இங்க உட்கார்ந்து இருக்கிறாரா அங்க உட்கார்ந்து இருக்கிறாரா, இவர் யாருக்கு பி டீம் சர்டிபிகேட் போடுறதா இவனுக்கு வேலை.